எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு avisu செய்து காட்ட போகிறேன். avisu kulasadhamனு சொல்கிறது. இப்போ தூரத்தில் இருந்து தூரத்துக்கு போகிற வேலைக்கு போகிற ஆட்கள், பிள்ளைகள் அம்மா அப்பாவை விட்டுட்டு தூரம் போயிருந்து படிக்கிற பிள்ளைகள் அவசரமாக சமைக்கணும் என்றால் அப்படியானவைக்கு இந்த avisu செய்கிறது இலகுவாக இருக்கும். மற்றது 4-5 மரக்கறிகள் செய்கிறபடியாக சத்தாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் avisu செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் பச்சை அரிசியில் தான் செய்ய போகிறேன். 1.5 கப் பச்சை அரிசி எடுத்துருக்கிறேன். புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம், குத்தரிசின்னு சொல்கிறது. வெள்ளை பச்சை அரிசிலையும் செய்யலாம். நீங்கள் விரும்பின அரிசியில் செய்யலாம். தக்காளி பழம் 2 தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். பூசணிக்காய் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். கத்தரிக்காய் ஒரு கத்தரிக்காய் எடுத்துருக்கிறேன். மரவள்ளிக்கிழங்கு ஒரு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். பருப்பு 3 ஒரு கப் எடுத்துருக்கிறேன். பம்பா வெங்காயம் 1 எடுத்துருக்கிறேன். உள்ளி ஒரு 5-6 பல் எடுத்துருக்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட போகிறோம். உப்பு தேவையான அளவு போட வேணும். இது கறித்தூள். கறித்தூள் நினைக்கல, இது தனி மிளகாய் தூள் இல்லை, நாங்கள் எல்லாம் போட்டு தயாரிக்க. என்னென்னா செத்தல் மிளகாய், மல்லி, பெருஞ்சீரகம், மிளகு, நச்சீரகம், மஞ்சள், வெந்தயம், உள்ளி, கருவேப்பிலை இவ்வளவும் போட்டு நாங்கள் தயாரிக்க நாங்கள். இது உங்களுக்கு தேவை என்றால் நாங்கள் இன்னொரு வீடியோவில் போடுறோம். இதை நாங்கள் சொல்ல மறந்து போனோம். ஒரு பாக்களவு பழப்புளியும் விட வேணும், விட்டால் தான் நல்லா இருக்கும். மற்றது நாங்கள் இந்த மரக்கறிகளை விட கேரட் போடலாம், லீக்ஸ் போடலாம், கோவா போடலாம்,
பிலாக்கொட்டை.
பிளாக்கொட்டை போடலாம். எல்லாம் பிளாக்கொட்டை போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடிபடைக்க டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளவு நான் சொன்ன பொருட்கள் அவசியம் செய்வதற்கு தேவையான பொருட்கள். இப்போ நாங்கள் தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கும் வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, செத்தல் மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம் இவ்வளவும் போட வேணும். விரும்பினா தாளிக்கலாம், தாளித்தா கொஞ்சம் சுவையாக இருக்கும். இப்போ நாங்கள் அரிசி போட போகிறோம். அரிசியை பானையில் போடுறோம். கிழங்கு, கத்தரிக்காய், பூசணிக்காய், பருப்பு, வெங்காயம், உள்ளி இவ்வளோத்தையும் போட்டு வைப்போம். மற்றதை தக்காளி பழத்தை கொஞ்சம் பிந்தி போடுறோம். நல்ல ஏனென்றால் சில கறிகள் தக்காளி பழத்தை போட்டோடனே அவியாது. அப்போ நாங்கள் கொஞ்சம் தலை போடுவோம் கொதிச்சு விட. இதுக்கு நாங்கள் 1.5 லிட்டர் தண்ணியும் விட்டு வைப்போம். 1 லிட்டர் தண்ணி அரிசிக்கு காணும், மிளகறி அவிய தேவையானபடியாக 1.5 லிட்டரை வைப்போம். காணாடிக்கு பிறகு சுடு தண்ணியை வச்சு ஊற்றுவோம். நாங்கள் 1.5 லிட்டர் தண்ணி விட போகிறோம். இதை நான் அடுப்பில் வச்சுட்டேன். இனி கொஞ்சம் நேரம் செல்லும், அரை மணி அரை மணி நேரம் செல்லும். அப்போ மூடி விடுவோம். மூடி விட்டால் கொஞ்சம் வேகமாக அவியும். இப்போ தண்ணி கொதித்து நல்லா சத்தம் கேட்குது. அப்போ நாங்கள் மூடி எடுத்து விடுவோம். ஏன்னா மூடி எடுக்காட்டிக்கு பொங்கி ஊற்றி போடும். மற்ற இடைக்கடை கிண்டி விட வேணும். இப்போ நாங்கள் அவிச அவிஞ்சு கொண்டு இருக்கக்குள்ள தாளிக்க போகிறோம். சட்டி காய வச்சிருக்கிறேன். சட்டி காஞ்சிடுது. நான் தேங்காய் எண்ணெயெல்லாம் தாளிக்க போகிறேன்.
எவ்வளோ தேங்காய் எண்ணெய் விட்ட நீங்கள்?
ஒரு 100 மில்லி.
என்ற ஒரு 3 மேசக்கரண்டி.
ஓ, 3 மிசக்கு 2 பேர். சரி, இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் கடுகை போடுவோம். கடுகு வெடிக்குது. இனி வெங்காயம் மிளகாயை போடுவோம். சரி, பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம். அது கறிவேப்பிலை கொஞ்சம் போடுவோம். பொன்னிறமாக வரும் மட்டும் தாளிக்க வேணும். அவிசு என்ன மாதிரி அவிஞ்சிருக்காண்டு பார்ப்போம். இது இப்படித்தான் அவிஞ்சிருக்குது. அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் விட வேணும்.
இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆகியிருக்கும்.
ஆமாம், 15 நிமிஷம் ஆகி. சரி, இப்போ ஓரளவு தாளிதம் பொன்னிறமாக வர தொடங்கிட்டு ஒரு சொட்டு நேரம் போல. சரி, தாளிதம் பொன்னிறமாக வந்துட்டது. அப்போ நாங்கள் அடுப்பை நிப்பாட்டியாச்சு. இனி அவிசு அவிஞ்சதை போட்டு கிண்டுவோம். இப்போ அவிசை பார்ப்போம், என்ன கட்டத்தில் இருக்குன்னு பார்ப்போம். ஓரளவு அவிஞ்சு வருகுது. இப்போ நாங்கள் தக்காளி பழத்தையும் போடுவோம். இப்போ இந்த ஓரளவு கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டது. நாங்கள் இப்போ அவிசு வச்சு 20 நிமிஷம் வரும். ஓரளவு அவிஞ்சு வந்துட்டது. நாங்கள் இனி உப்பையும் மஞ்சத்தூளையும் தூளையும் போடுவோம். ஒரு அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள் போடுவோம். உப்பும் ஓரளவு போடுவோம். தூள் உங்களுக்கு தேவையான அளவு போடலாம். சில பேருக்கு காரம் விருப்பமாக இருக்கும், சில பேருக்கு தூள் குறைவாக பாவிக்கிறதா இருக்கும். அப்போ உங்களுக்கு தேவையான அளவு தூளை போடலாம். இப்போ நாங்கள் வச்சு கிட்டத்தட்ட அரை மணித்தியாலம் பெறும். இப்போ ஓரளவு அவிஞ்சு வந்துட்டுது. நாங்கள் பாலை விடுவோம். பாலை விட்டு கிண்டுவோம். இனி புளியையும் விடுவோம். புளியை இப்படி கொஞ்சம் தண்ணீரை விட்டு கரைச்சி போட்டு விட போகணும். இப்போ உப்பு, புளி, பால், தூள் எல்லாம் போட்டாச்சு. இனி கொஞ்சம் முருக வேணும். நாங்கள் கொஞ்சம் தணலில் கொஞ்சம் நெருப்பை குறைச்சி கொஞ்சம் முருக விடுவோம்.
எவ்வளோ நேரம் விடணும்?
ஒரு 5 நிமிஷம்.
ஆ.
இப்படி நாங்கள் avisu செய்து எப்போ என்றால் தைப்பூசத்துக்கு பிறகு நெல் வெட்டி அந்த நெல் அரிசியை குத்தி புது நெல் புது அரிசியை இப்படி அவிசுமாய் செய்து போட்டு அதுக்கு தேங்காய் பால் திருவி தேங்காய் பால் புழிஞ்சு அதுக்குள்ள சர்க்கரை வாழைப்பழம் எல்லாம் போட்டு பிணைஞ்சி போட்டு அதையும் விட்டு குழச்சி சாப்பிட நல்லா இருக்கும். அப்பளம் மிளகாய் எல்லாம் பொரித்து சாப்பிட நல்லா இருக்கும். பெரிய வாழை இலையில் போட்டு எங்களோட அப்பா குழச்சி தருவார் முந்தி எல்லாருக்கும். இப்போ இந்த பதத்தில் வந்துட்டுது. இனி இறக்கி வச்சா கொஞ்சம் முருகி வரும். அப்போ இறக்குவோம் நாங்கள்.
இப்போ மொத்தமாக எவ்வளோ நேரம் விட்டுருப்பீங்களா அடுப்பில்?
கிட்டத்தட்ட ஒரு 35 நிமிஷம். சரி, நாங்கள் இப்போ தாளிதத்தை போட்டு கிண்டுவோம். சுவையான avisu தயார். இதோட நீங்கள் அப்பளம் மிளகாயம் பொரித்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வேறு செய்முறை வேணுமென்றால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.